nithilan Saminathan Tamil சினிமாவோட ஒரு தரமான இயக்குனர் அப்படிங்கிறத இப்போ இந்த வருடம் நிரூபிச்சிட்டாரு. ஏற்கனவே வந்து சில பல வருடங்களுக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட ஏழு வருடங்களுக்கு முன்னாடி விதார்த் நடிப்பில் குரங்கு பொம்மை அப்படிங்கிற ஒரு தரமான படத்தை கொடுத்திருந்தாரு. இயக்குனர் இமயம் பாரதிராஜா மிக முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருந்தாரு. அந்த படம் வெற்றி படம் தான், நல்ல படம் தான். ஆனாலும் கூட ஏதோ ஒன்று அந்த படத்தில் மிஸ்ஸே அப்படின்னாலும் கூட அவர் வந்து நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியோட ஐம்பதாவது படமான மகாராஜா படத்தின் மூலம் வேற லெவல் ஒரு பக்கா கமர்ஷியல் டைரக்டர் ஆயிட்டாரு. ஒரு கிளாஸான கமர்ஷியல் டைரக்டராக வந்து முத்திரை பதிச்சுட்டார். இந்த படம் நூறு கோடி வசூல். மகாராஜா அப்படின்னு பேருக்கு ஏற்ற மாதிரியே நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியை வசூல் சக்கரவர்த்தி, வசூல் மகாராஜா அப்படிங்கிற பேரை வாங்கி கொடுத்துட்டாரு nithilan சாமிநாதன். இப்போ அவருடைய அடுத்த படம் என்ன அப்படிங்கும்போது நம்ம லேடி super star nayanthara வச்சு தான் படம் பண்ண போகிறாரு. அந்த படத்தை தயாரிக்க போகிறதும் அதே சுதன் சுந்தரம் தான், பேஷன் ஸ்டுடியோஸ் மகாராஜா படத்தின் தயாரிப்பாளர் தான். ஸோ எல்லாமே கரெக்டாகிடுச்சு. இன்னும் சொல்லப்போனால் அந்த படத்துக்கு டைட்டிலாக மகாராணி அப்படிங்கிற பேரை தான் வச்சிருக்காரதா நம்மளே சொல்லியிருந்தோம். அதுதான் உண்மையும் கூட. ஆனால் இப்போ என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, நடுவில் nithilan சாமிநாதனுக்கு நம்ம dhanush அவர்களிடமிருந்து ஒரு அழைப்பு, தமக்காக ஒரு கதை சொல்ல முடியுமா என்று. நம்ம nithilan சாமிநாதன் தனுஷுக்காகவே பண்ண ஒரு கதையை தனுஷிடம் விவரிக்கும் போது தனுஷுகள் உண்மையாலுமே ஆச்சரியப்பட்டாராம். ஸோ ரொம்பவே நல்ல கதையாக இருக்குது, கண்டிப்பாக நம்ம சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் உடனடியாக dhanush படத்தை அவர் இயக்க முடியாது. ஏன்னா தனுஷும் பார்த்தீங்கன்னா வருஷ கட்டி லைனப் வச்சிருக்காரு. nithilan சாமிநாதனும் பார்த்தீங்கன்னா இப்போ நயன்தாராவை இயக்கிற அந்த ஐடியாவில் இருக்கார். அந்த வேலையில தான் இப்போ வந்து முழுக்க முழுக்க ஈடுபட்டிருக்கிறாராம். மகாராணி படத்தோட ஷூட்டிங் எப்போ ஆரம்பிக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வரப்போகுது. இந்த நேரத்தில் இந்த படத்துக்கு அப்புறம் வேணால் nithilan சாமிநாதன் இயக்கத்தில் dhanush நடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தரமான த்ரில்லர் ஆக்ஷன் படமாக இருக்கும். அதாவது ஆக்ஷன் த்ரில்லர் படமாக இருக்கும். அது எப்படி மகாராஜா படமாகவும் நல்லா இருந்துச்சு, ஸ்க்ரீன் பிளேவும் நல்லா இருந்துச்சு, ஹீரோ கேரக்டர் விஜய் சேதுபதியோட அந்த மகாராஜா கேரக்டருக்கும் அழுத்தம் இருந்துச்சு பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் தனுஷுக்கு சொல்லப்பட்ட அந்த திரைக்கதையும் அருமையாக இருக்கும். தனுஷோட கதாபாத்திரமும் ரொம்ப ரொம்ப சிறந்த நடிப்பாற்றலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கதையாக இருக்கும், நடிப்பாக இருக்கும், கதாபாத்திரமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் nithilan சாமிநாதன் dhanush கூட்டணி எப்படியெல்லாம் மேஜிக் பண்ண போகுது அப்படின்னு.